முட்டைங்க முட்டை. தலைவரே போர்வாளை உங்களை மாதிரி ஒரு வாட்டி சிரிச்சு காட்ட சொல்லுங்க. வாங்க செல்லப்பாண்டி, வணக்கம் வணக்கம். எப்பா போர்வாளை ஒரு வாட்டி சிரிச்சா காட்டுப்பா. இப்போ காட்டுவார் பாரு சிரிச்சு. ஓ அப்படியா சிவன், ஓகே அப்படின்றாங்க மது. செல்லப்பாண்டி வந்திருக்காரு, வாங்க செல்லப்பாண்டி, வணக்கம் வணக்கம், வாங்க. ம். ஆஹா, முட்டை குழம்புல இருக்க முட்டை சூப்பராக இருக்குங்க. நம்பாதீங்க நம்பாதீங்க தலைவரே, போர்வாள் பொய் சொல்லுகிறது. இதோ சிரிச்சு காட்டாரு பாருங்க. வேற லெவல் வேற லெவல். என்னோட சூப்பராக சிரிச்சிருக்காரு பாருங்க. நாய் இருக்குதுங்க, அதனால அதுங்களுக்காக கொஞ்சம் வைக்கணும். நம்ம பார்த்துட்டேன் இன்னைக்கு வந்து நாய் கொஞ்சம் சோறு வச்சுட்டு ஓடி வந்துடும், சரிங்களா? டிஃபன் பாக்ஸ் லைட்டாக கழுவிக்கணும் ஒரு அஞ்சே நிமிஷம். மாதாஜியை தொட்டு சொல்லுங்க போர்வாள், நீங்கள் நிஜமாவே தலைவர் போல சிரி சிரிக்கிறீங்களா அப்படின்றாங்க நம்ம சிவன் சார். விடுங்க விடுங்க, ஜேடி வந்திருக்காரு. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நான் டிஃபன் பாக்ஸ் கழுவின்னு வந்துடுறேன், சரியா? ஒரே ஒரு ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க, பேசிட்டே இருங்க, வந்துடுறேன், சரியா? ரெண்டே நிமிஷம். வணக்கம் தலை, வாங்க வாங்க ஜேடி. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். ஏய் இது இது அழகான பொண்ணுதான், அதுக்கேற்ற கண்ணுதான், அழகான பொண்ணுதான். ஏம்மா என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்னதான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் வாழ் வாழ்ந்திருப்பேன். வணக்கம் வணக்கம் வாங்க.